Nagercoil மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய பாரதிய ஜனதா அரசானது பெரும் நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை விதித்தது போல் இப்போது சிறு குறு வியாபாரிகளுக்கு பதினெட்டு சதவீதம் விதித்துள்ளது. மோடி அரசானது உலகம் முழுவதும் அதானியை கூட்டிக் கொண்டு போய் தனது கம்பெனியை வளர்த்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து அதானியை விரட்டிவிட்டார்கள், கென்யாவிலிருந்து விரட்டிவிட்டார்கள். ஆனால் மத்திய பாஜக அரசு அதானிக்கு வரி செலுத்துவதற்கு இந்த பதினெட்டு சதவீத வரியை கொண்டு வந்த மத்திய அரசை வன்மையாக கண்டித்து நாகர்கோவில் மாநகர விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
சிறு குறு வியாபாரிகளுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரியை விதித்துள்ளது. இதனை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இங்கே நாங்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மோடி அரசானது உலகம் முழுவதும் அதானியை கூட்டிக் கொண்டு போய் தனது கம்பெனியை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருந்து அதானியை விரட்டி விட்டார்கள், கென்யாவில் இருந்து அடித்து விரட்டி விட்டார்கள். அதானிக்கு வலு சேர்ப்பதற்காக இப்போது சிறு குறு வியாபாரிகளை வாட்டி வதைக்கிறார்கள். உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் மோடி அரசுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லி கொள்கிறோம். உடனடியாக நீங்கள் இந்த பதினெட்டு சதவீத வரியை பின்வாங்க வேண்டும். இந்தியாவிலேயே முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். இந்த குரலின் மூலம் நீங்கள் பின்வாங்காவிட்டால் அடுத்த கட்டமாக இது விஸ்வரூபம் எடுத்து இந்தியா முழுவதும் செல்லும். அதன் மூலம் இந்த போராட்டம் வெற்றி பெறும். ஜிஎஸ்டி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காவே பின்வாங்குவீர்கள் என்று கேட்டுக்கொள்வதுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அண்ணன் ஆர் எஸ் ராஜன் உட்பட கோட்டார் யூசுப், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் ராணி மற்றும் அன்பு தோழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அண்ணன் பகலவனுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.